வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுலபமாக செய்யக்கூடிய மொறுமொறுப்பான கோதுமை தட்டை. இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தட்டை செய்யறதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக மொறுமொறுப்புக்காக அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பொடி பண்ணிக்கலாம். அரைச்ச பொட்டுக்கடலை மாவை கோதுமை மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் மிளகை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. ரெண்டையுமே நைஸாக அரைக்கக்கூடாது, 1 2 அடித்தா போதும். கோதுமை தட்டைக்கு மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா தட்டையோட கலர் நல்லா செவந்து வந்துடும். அதனால் மிளகு சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அரைச்ச கருவேப்பிலை மிளகை மாவோட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துடலாம். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயை இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசையக்கூடாது. பூரி மாவு மாதிரி கெட்டியாவோ இல்லைன்னா அதை விட இன்னும் கெட்டியாவோ பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் மைதா மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிட்டு ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கலாம். இதில் மிளகை 1 2 பொடிச்சு போட்டிருக்கிறதுனால ஃபோர்க் வச்சு ஹோல்ஸ் போடணும்னு அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு ஈடு மட்டும் ஃபோர்க்கில் ஹோல்ஸ் போடாமல் போட்டு பார்க்கலாம். பூரி மாதிரி உப்புச்சுன்னா அடுத்த ஈடு ஃபோர்க்கில் ஹோல்ஸ் போட்டு எள்ளடையை ரெடி பண்ணிக்கலாம். எள்ளடை தேய்க்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு இடம் மொத்தமாகவும் ஒரு இடம் மெலிசாகவும் இருந்ததுன்னா மொத்தமாக இருக்கிற பக்கம் மொறுமொறுப்பு இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஈவனாக தேய்ச்சிக்கோங்க. மாவை தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆழாக்கு இருந்ததுன்னா ரவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரிசி மாவு தட்டையை விட கோதுமை தட்டை தேய்க்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் கடகடன்னு நிறைய எள்ளடை போட்டுடலாம்.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு தட்டையாக ஆயிலில் சேர்த்துடலாம். மாவு ரெடி பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதும் ரொம்பவே முக்கியம். அதனால் ஃப்ளேமை அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலர் வந்ததும் எடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். மிளகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவும் பூரி மாதிரி உப்பலை, ஆனாலும் சில இடங்களில் கொஞ்சம் உப்பலாக இருக்குது. அதனால் அடுத்து போடும்போது நான் ஃபோர்க்கில் ஹோல்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். எள்ளடை பூரி மாதிரி உப்பி வந்துச்சுன்னா மொறுமொறுப்பு இல்லாமல் சாஃப்டாக போயிடும். அதனால தான் இந்த மாதிரி ஃபோர்க்கில் ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இப்போ இதையும் ஆயிலில் பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான மொறுமொறுப்பான கோதுமை மாவு தட்டை சுலபமாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.